அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஜென்ம ராசிக்குள் நுழையக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு தருணமாக மாறுவதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் எந்தெந்த விஷயங்களில் உருவாகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் அஷ்டமாதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கிறாருங்க குரு. இப்படிப்பட்டவர் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இல்லை என்றுதான் பார்க்கப்படுகிறது. எனவே அவர் ஜென்மராசிக்குள் நுழைந்தாலும் இந்த தருணத்தில் நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படாது. பாதிப்பு ஏற்படும் என்ற மனநிலையினால் சில சிரமங்கள் ஏற்படுமே தவிர குரு ஜென்ம ராசியில் நுழைந்தாலும் அவர் முழு சுபகிரகமாக இருக்கிறார், லாபாதிபதியாக இருக்கிறார். எனவே தொட்ட காரியங்கள் அனைத்தும் ரெட்டிப்பு லாபம் கிடைக்கும் என்று ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை செய்தால் நிச்சயமாக லாபம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் குரு பகவான் பொதுவாகவே மனிதருடைய வாழ்வில் தீமையை கொடுக்க மாட்டாருங்க. ஏனென்றால் தோஷமற்றவராக இருப்பவர் குரு மட்டும்தான். இப்படிப்பட்டவரிடமிருந்து நன்மை கிடைப்பதில் சில தாமதமும் தடையும் ஏற்படலாம். ஆனால் இந்த கிர தருணத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கும்போது ஜீவனஸ்தானத்தில் சனி, லாபஸ்தானத்தில் கேது இருக்கிறார், லாபஸ்தானத்தில் ராகு சஞ்சரிக்கிறாருங்க, பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமர்ந்து லாபஸ்தானத்தை கேது பார்க்கிறாருங்க. இப்படி மிக முக்கியமான கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமாக இருக்கிறது. ராசியின் அதிபதியான சுக்கிரனும் சாதகமாக இருக்கிறார். எனவே நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை இந்த குரு பயிற்சி நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறது. கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கக்கூடியவர்களுக்கு திடீர் கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய வகையில் மிகவும் வலுவாக நவ கிரகங்களிலே முழு சுப கிரகமாகவும் தோஷமற்றவராகவும் மனித வாழ்வில் முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய மிக சிறந்த கிரகமாக இருக்கக்கூடிய குரு வலுவாக மேசராசியில் இருந்து ரிஷபராசிக்குள் நுழைகிறாருங்க. சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசி அவருக்கு பகை வீடாக பார்க்கப்படுகிறது. பகை வீடாக இருந்தாலும் கூட கோல்சார விதியின் அடிப்படையில் குரு சஞ்சரிக்கும் இடமும் அவருடைய சுப பார்வையும் பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் நிச்சயமாக கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிப்பவர்களுக்கு நல்லதொரு முன்னேற்ற வாய்ப்பை நிறைந்து கொடுப்பதோடு மட்டுமல்லாது திடீர் கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த வலுவான அமைப்பிற்கு மாறியிருக்கிறாருங்க. அதிலும் குறிப்பாக குருவை பொறுத்த வரைக்கும் முழு சுபகிரகமாக இருப்பதால் ரெண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்கள்ல அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பாருங்க. ஆனால் அதே சமயம் குரு பகவான் ஜென்ம ராசியில் அமருவதால் சில சிரமங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் மற்ற இடங்கள்ல அஷ்டமம், மூன்று, ஆறு, விரயம் போன்ற இடங்கள்ல சில சிரமம் இருந்தாலும் கூட நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அவருடைய சுப பார்வை அமையும். அது மட்டுமல்லாது பொதுவாகவே முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு அதிகாரம் படைத்த சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் அமரக்கூடிய இந்த தருணத்துல பல்வேறு வகையில பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை பெறுவதால் திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு தருணமாக மாறுவதற்கான யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறாருங்க குரு. குருவின் அமைப்பு பல்வேறு வகையில ஏற்படக்கூடிய சிரமங்களை விலக்கி முன்னேற்றத்தை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. உதாரணமாக நாம் எந்த பணியை செய்தாலும் அதை திறமையாக செய்ய முடியவில்லை, அதில் தோல்வியை மட்டும்தான் சந்திக்கிறோம் என்று பல நேரங்களில் வருத்தப்பட்டது உண்டாக கூடிய ஒரு சூழ்நிலை நிறைந்திருக்குங்க. ஏனென்றால் ஒரு உணவகம் வைக்கலாம் என்றால் அந்த உணவகம் வைத்ததற்கு பிறகு அபரிவிதமான போட்டிகள் அந்த இடத்தில் நிறைந்து காணப்படும். பல உணவகங்கள் திறக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகுவதால் நிச்சயமாக தோல்வியை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. அதே போன்று எந்த விதமான தொழிலை ஆரம்பித்தாலும் கூட அதில் பெரிய அளவிற்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்காமல் போட்டிகளும் பொறாமைகளும் நிறைந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக அமைந்திருப்பதால் பல்வேறு வகையான சிரமங்களை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகலாம். ஆனால் தற்போது குரு மிகவும் வலுவாக சுகங்களை அள்ளித்தரக்கூடிய சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் அமர்ந்திருக்கிறாருங்க. குருவின் பார்வையில் சுக்கிரன் பகை கிரகமாக இருந்தாலும் சுக்கிரனின் பார்வையில் குரு சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவேதான் சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக நிச்சயமாக கஷ்டத்தின் பிடியில் இருப்பவர்களுக்கு அதிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் குடும்பம், உத்தியோகம், தொழில் என அனைத்து விதமான பணிகளிலும் நிறைந்த முன்னேற்றம் பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. அது மட்டுமல்லாது பல தோல்விகளை சந்தித்து துவண்டு போயிருந்த நிலையில் ஒரு தருணம் என்பது நிச்சயமாக மிக சிறப்பாக அமையும். அவை உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துங்க. அதிலும் குறிப்பாக நாம் அனைவருமே கோழியை பார்த்திருக்கிறோம். இந்த கோழி தன்னுடைய ரெக்கையை விரித்து பறக்காமல் பொதுவாக காலால் தான் நடந்து செல்கின்றன. தேவைப்படுகிற நேரத்தில் சிறிது தூரம், குறிப்பாக ஒரு மீட்டருக்கு அதிகமான தொலைவை அது கடந்து பறந்து செல்லாது. பட்சம் போனாலும் ரெண்டு மீட்டர் நீளமும் உயரம் ஒரு மீட்டருக்கு குறைவாக தான் அதனால் பறக்க முடியும். அது பறவையாக இருந்தாலும் கூட அதற்கான சக்தி அதற்கு மேல் இல்லை என்றுதான் சொல்லிவிட முடியும். ஆனால் இந்த கோழி அடகாத்து குஞ்சு பொரித்து தன்னுடைய குஞ்சுகளை கூட்டி செல்லக்கூடிய வேளையில் ஒரு பருந்தோ அல்லது காகமோ தன்னுடைய குஞ்சுகளை கவர்ந்து செல்ல கொள்ளைய சூழ்நிலை ஏற்படும் போது அதை பார்த்து கொண்டு செவனேன்னு சும்மாவே இருக்காதுங்க. ஏனென்றால் இது சக்திக்கு மீறிய திறமையை அந்த இடத்தில் வெளிப்படுத்தும். ஒரு தென்னை மரம் உயரத்திற்கு அந்த கோழி பறந்து சென்று தன்னுடைய குஞ்சை மீட்டு வருவதற்காக போராடக்கூடிய திறமை அதிலிருந்து வெளிப்படக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டுங்க. இதுபோன்றுதான் தங்களுடைய வாழ்வில் கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கி பல்வேறு விதமான சிரமங்கள்ல மூழ்கடிக்கப்பட்ட உங்களுக்கு நிச்சயமாக குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மிகப்பெரிய அளவில் நல்ல சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அந்த கோழிக்கு எப்படி ஒரு கஷ்டமான சூழ்நிலை வந்ததோ அப்போதுதான் அதனுடைய முழு திறமையும் வெளிக்கொணரக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் உருவாகிற்று. அதை போன்றுதான் தனது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கும் போது மிக சிறந்த அளவில் முன்னேற்ற வாய்ப்பை நிறைந்து ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. இது நிச்சயமாக கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிப்பவர்களுக்கு கஷ்டத்தை குறைப்பதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையில திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றக்கூடிய சிறந்த அமைப்பு நிச்சயமாக உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது குருவின் நட்பு கிரகமாக சூரியன், சந்திரன், செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் பார்க்கப்படுகின்றன. அதேபோன்று குருவின் சமகிரகமாக சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் இருக்கின்றன. ஆனால் குருவிற்கு பகை கிரகமாக புதனும் சுக்கிரனும் பார்க்கப்படுகிறாருங்க. ஆனால் இதில் என்ன ஒரு விசேஷம் என்றால் குரு புதனையும் சுக்கிரனையும் பகை கிரகமாக பார்த்தாலும் புதனும் சுக்கிரனும் குருவை பகை கிரகமாக பார்ப்பதில்லை. நவ கிரகங்களிலே பகை கிரகமற்ற ஒரே கிரகம் என்றால் அது நிச்சயமாக குரு மட்டும்தான். எனவேதான் மனித வாழ்வுல மிகப்பெரிய மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பை குரு ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. செல்வ செழிப்பு என்பது திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக கிடைக்கலாம். ராகு, சுக்கிரன், சனி போன்ற கிரகநிலைகளால் திடீர் அதிர்ஷ்டத்தின் காரணமாக கூட சொத்து, செல்வ செழிப்பு நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு ஏற்பட்டாலும் இந்த அதிர்ஷ்டங்களையும் முன்னேற்றத்தையும் நேர்மையான வழியில் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகமாக இருப்பவர்தான் குரு. எனவேதான் குரு நவ கிரகங்களின் அரசன் என்று அழைக்கப்படுகிறாருங்க. நவ கிரகங்களிலே குரு மற்றும் சாதகமாக இருந்தால் போதும், மற்ற எட்டு கிரக நிலைகளும் சாதகமற்ற ஒரு அமைப்பில் சஞ்சரித்தாலும் கூட எவ்வளவு பெரிய கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவித்தாலும் அவற்றை தவிடுபடியாக்கி நிறைந்த முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக இருப்பவர் நிச்சயமாக குரு ஒருவர் மட்டுமே. அவரை தவிர வேறு எந்த கிரகமும் இல்லை என்று சொல்லிவிடலாங்க. குருவிற்கு நிகர் குரு மட்டும்தான் என்றால் மற்ற கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளையும் வெகுவளவில் குறைக்கிறார். சனி உள்ளிட்ட ராகு, கேது உள்ளிட்ட கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய சிரமங்களை விலக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. அவர் தற்போது மிகவும் வலுவாக சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது பல தடைகள் நீங்கி மனித வாழ்வுல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பகை கிரகம் என்பதால் நிச்சயமாக சின்ன சின்ன தடைகள் இருக்கும். ஆனால் அவற்றை பொருள்படுத்த வேண்டாங்க. அவருடைய சஞ்சார அமைப்பு மற்றும் சுப பார்வையை உற்று நோக்கினாலே மிகப்பெரிய அளவுல நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க குரு பகவான். இப்படி குருவின் அமைப்பு இருக்க ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாக குரு பகவான் ஜென்மராசியில் சஞ்சரிக்கும் போது சில சங்கடங்கள் ஏற்படும் என்பது உண்மைதான். ஆனால் கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கஷ்டம் குறைவதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. மனித வாழ்வில் இன்ப துன்பம் கலந்தது தான் மனித வாழ்வு. ரெண்டிலும் சமமாக அணுகக்கூடிய மனப்பக்குவம் ஏற்பட்டால் நிச்சயமாக அனைத்தையும் நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளலாம். எனவே இந்த தருணத்தில் ஜென்மராசியில் குரு நுழைந்து விட்டார். எனவே விரய செலவுகள் அதிகரிக்கும் என்று எண்ணி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நிச்சயமாக குரு ஜென்மராசியில் அமர்ந்தாலும் கூட திருமணம், புத்திரபாக்கியம் உள்ளிட்ட எந்தவிதமான சுப நிகழ்வுகளிலும் தடை ஏற்படுத்த மாட்டாருங்க. இவை அனைத்தும் மிக சிறப்பாக நடைபெறும். வருமானம் அதிகரித்தாலும் சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லாமல் போகலாம். ஆனால் இந்த சேமிப்பு என்பது முதலீடுகளாகவோ அல்லது சுப விரயங்களாகவோ மாறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. எனவே சுப விரயம் சார்ந்த விஷயங்கள்ல அதீத கவனம் செலுத்துங்க. புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்குதல் உட்பட பல பணிகளை மேற்கொள்ளுங்கள். நிச்சயமாக காரிய வெற்றி கிடைக்கும். ஏனென்றால் குருவின் சுப பார்வை ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய இடங்கள்ல கிடைக்கிறது. ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுவதால் குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய பல சிக்கல்கள் நிச்சயமாக குறையும். சப்தமஸ்தானத்தை மிக வலுவாக சப்தம பார்வையால் பார்க்கிறாருங்க. எனவே எதிர்பார்க்கக்கூடிய எதிர்பார்ப்புகள் நிச்சயமாக பூர்த்தியாகும். அதிலும் குறிப்பாக பெண்மணிகள் திட்டமிட்டு எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் மன நிம்மதியும் நன்மை ஏற்படுவதற்கான வாய்ப்பும் உண்டு. சில நேரங்களில் சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் கூட அலுவலக வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகளுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலையாக பார்க்கப்படுகிறது. உற்சாகத்துடன் குடும்பம் மற்றும் தொழில் அனுபவ ரீதியான பணிகளை மிக சிறப்பாக கையாளுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. நல்ல வரனுக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசிக்கார பெண்மணிகளுக்கு நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உத்தியோக ரீதியாக ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி மிகவும் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. ஜீவனஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் குருவினுடைய சுப பார்வை ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் பதிகிறதுங்க. எனவே கடினமாக உழைத்தாலும் கூட உங்களது உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் நிச்சயமாக உண்டு. நிர்வாகத்தின் பாராட்டும் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பதவி உயர்வு, ஊதிய உயர்வு உள்ளிட்ட பல சலுகைகள் நிறைந்து கிடைக்குங்க. கூடுதலாக சில பொறுப்புகள் கிடைப்பதற்கான யோகமும் உத்தியோக ரீதியான விஷயங்கள்ல நிச்சயமாக உண்டு. வெறுப்பு பாராட்டி வந்த ஒரு சூழ்நிலையில் அந்த வெறுப்பு குறையக்கூடிய ஒரு தருணமாக மேல் அதிகாரிகளிடமிருந்து பார்க்கப்படுதுங்க. வெளிநாட்டில் பணியாற்றக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய பதவி உயர்வு, ஊதிய உயர்வு உள்ளிட்ட பல நன்மைகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய இந்த தருணமாக அமைய போகிறது. நீங்கள் திட்டமிட்டபடியே இடமாறுதலும் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. தற்காலிக பணியாளர்களுக்கு தசாபுத்திகள் வலுவாக இருந்தால் நிரந்தர வேலை கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதை குரு உறுதிப்படுத்துகிறார். அதையே சனியும் உறுதிப்படுத்துகிறாருங்க. இந்த தருணத்தில் தொழில்துறை, வியாபாரத்துறையில் ஜென்மராசியில் குரு பகவான் அமர்ந்தாலும் கூட லாபத்தில் ராகு, ஜீவனஸ்தானத்தில் தொழில் ஸ்தானத்தில் சனி என இரண்டுமே மிக சிறப்பான வலுவான அமைப்பாக பார்க்கப்படுவதால் மற்ற துறைகளை விட திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. குருவின் அமைப்பு காரணமாக லாபம் உயரும். ஆனால் சற்று கடினமாகவும் சில நேரங்களில் எதிர்பாராத அலைச்சலையும் சந்திப்பதற்கான சூழ்நிலை உருவாகலாம். புதிய முதலீடுகளை திட்டமிட்டு சரியான முறையில் மேற்கொண்டால் அபரிவிதமான வளர்ச்சி கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி துறையில் மிகப்பெரிய அளவில் புதிய வாய்ப்புகளும் ஆர்டர்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சுக்கிரன் பெரும்பாலும் சாதகமாக இருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிரமங்கள் கலைத்துறை ரீதியான பணிகளில் விலகுகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். அரசியல் சார்ந்த பணிகளில் உதவிகரமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நிகழ்வுகள் மேல் அதிகாரிகள் மூலமாகவும் உயர்மட்ட தலைவர்கள் மூலமாகவும் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. எதிர்பார்க்கக்கூடிய நல்ல அனுகூலமான விஷயங்கள் இந்த தருணத்தில் மிக சிறப்பாக நடைபெறுவதற்கான யோகம் உண்டு. கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் பெரிய அளவிற்கு பாதிப்பு எதுவும் இல்லை என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் குரு பெயர்ச்சி துவங்கி முதல் மூன்று மாதம் வரை வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் அல்லது நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளும் சிறப்பான தருணமும் பல்வேறு வகையில் ஏற்படக்கூடிய அலைச்சல், சிரமம், தடைகள் போன்றவை விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கும்.